ஷேடோ. ம், சரி சரி, சாரி சாரி. தூங்குனீங்களா? சாரிடாம்மா. ஷேடோன்னு எந்திரிச்சு பார்க்குறது பாரு. ம். குட்டி பாப்பா. ஷேடோ, இங்கே பாரு. ம், உன்னை கூப்பிட்டேனா? குட்டிம்மா, உன்னை கூப்பிட்டேனா? ம் ம், உன்னை கூப்பிட்டாங்களா? போஸ் கொடுக்குறியா? ம், இங்கே குடிச்சிங்களா? மம்மிட்ட இங்கே குடிச்சிங்களா? ம், சரி குடிங்க. குடிச்சிட்டு அப்படியே போய் தூங்குறியாடி? ம், என் பட்டு. என்ன பார்க்குற? ஆ, கொட்டாய். ஆ, நீ கொட்டாய் விடு. ஆ, சரி சரி சரி, படு படு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, படு. எந்திரிச்சிட்டாடா. ஏய், ஏன் எஞ்சி போகிற? எல்லாம் பாரு நெளிக்குது. நீ ஏன் எஞ்சி வந்த? நீ ஏன் எந்திரிச்சு வந்த? உன்னை கூப்பிட்டனா? ஆ, நீ ஏன் எந்திரிக்கிற? அம்மா, ஐ ஐ, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு. அம்மா ஓடிட்டாளா உன்னை விட்டுட்டு? ஆ, அம்மா ஓடிட்டாளா? ம், இங்கே பாரு, அழகா மூஞ்சி காட்டுது பாரு. இந்த பாரு, அழகா மூஞ்சி காட்டுது பாரு. ம், ஏன்டி விட்டுட்டு போன அம்மா? அம்மா ஏன் விட்டுட்டு போயிட்டாங்களா? அம்மா விட்டுட்டு போயிட்டாங்களா? இது என்ன இங்கே முட்டு கொடுத்துட்டு தூங்குது செவுத்துக்கு? ம், செவுத்துக்கு முட்டு கொடுத்து தூங்குது. ஏய் ஏய், பொம்மைக்குட்டி, செல்லக்குட்டி. ம், நீ பாரு. ஆ, போஸ் கொடுக்குறது, போஷ் போஷ் போஷ். ம் ம் ம், போஸ் கொடுக்குதா? போஸ். இது என்ன நக்கிட்டு கிடக்குது? ம், ஷேடோமா, ஷேடோ, இங்கே பாரு. ஒச்சுக்கணி, இது அச்சுக்கணி குட்டியா? இது செல்லக்குட்டி. ம், இல்லை, பாலை குடிச்சு டயர்டாயிடுச்சா? அம்மாட்ட டயர்டாயிடுச்சா? ம், Hi hi baby, hi baby, hi, how are you? நான் தான் வீடியோ ஒழுங்காகவே எடுக்கலையா சலக்குட்டி? அது பாரேன், கிளியராக அழகாக ஃபேஸ் காட்டுது. நீனு இருக்கியே. என்னம்மா செல்லம்மா? பட்டு பட்டு இங்கே பா. ஏய் பிளாக்கி, இங்கே பா, இங்கே வா, இங்கே வா. ஏன் மூளைக்கு போகிற? ஏண்டி மூலையில் போய் தூங்குறீங்க? வாடி, கருப்பு தெரியல ஒன்று. நீ என்ன செய்தி? ஷேடோ பசிக்குதா? ஃபுட்டு வைக்கவா உனக்கு? ஃபுட்டு பிளேட் எங்க? ஃபுட்டு பிளேட் எங்கம்மா? இங்கே வா, வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். சாப்பிட்லாமா? சாப்பிட்லாமா? ஃபுட்டை எடுத்தால் தான் வருவீங்க கிட்ட இல்லை? ஏய் கெட்ட போ. நகர் இங்கே வைக்கிறேன். பா, முடிய முடிய முடிய, வாங்க வாங்க, போங்க அம்மாட்ட போங்க. வா, இந்தா வா வா, முடியா வா. சரி, அம்மா சாப்பிடுது பாரு, போ போ சாப்பிடு. நீ வா. போ சாப்பிடு. நீ வா பிளாக்கி, வா, இந்தா பிளாக்கி வா, இந்தா வா. எங்கே போகிறீங்க நீங்கள்? அழகு பிள்ளை, அழகு பிள்ளை எங்கே போகிறீங்க? செல்ல பிள்ளை. G G G G G G G G G, அம்மா செல்லம், தங்க செல்லம். சொகமாக இருக்கும் இங்கே தடவி கொடுத்தா உங்களுக்கு இல்லை? செல்லம். நீ ஏண்டி கீழே எடுத்து போட்டு சாப்பிட்ற? ஓய் வா, வரமாட்டியா நீ? ஏன் நீ வரமாட்டேங்கிற? உனக்கு என்ன கோவமா? கோவிச்சுக்கிட்டீங்களா? தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணியாச்சா உங்களை? தூங்கணுமா நீங்கள்? தூங்கணுமா நீங்கள்? ஆ, உங்களை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணியாச்சா சல்லக்குட்டியை? யாண்டி என்னது, ஏன் மூலையில் போய் படுத்துக்கிட்டீங்க? வாங்க இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அல்ல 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 அல்ல. ஏன் ஏன்ப்பா ஏண்டி? ம் ம் ஏன் ஏன் கத்துறீங்க? ஆ போங்க அம்மாட்ட போங்க, சாப்பிடுங்க. சாப்பிட தானே கூப்பிட்டோம். ஷேடோ மூஞ்ச கட்டு.